ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மார்ச் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று சனிக்கிழமை. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். ஒன்று, பெண்கள் நெற்றியில் இருக்கும் மங்கள சின்னம். அஞ்சு இடத்துல போடணும். என்ன போடலாம்? குங்குமம் போட்டுடலாமா? நெற்றியில் இருக்கும் மங்கள சின்னம் குங்குமம். ஒன்று, மேலிருந்து கீழ் கூல ஆரம்பிக்குது. முனிவர் கால பள்ளி. அந்த காலத்தில் சாமியார் காலத்தில் வந்து பசங்களை படிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? குருகுலத்தில் போய் சேர்த்துருவாங்க. அதுதான் அது குருகுலம். நான்கு, இடமிருந்து வலம் கூல ஆரம்பிக்குது. மூலிகை குணங்கள் நிறைந்த அருவி ஒன்று. கூ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் அருவி குற்றாலம்தான். அட நம்ம ஊருப்பா, எங்கள் ஊர் அது, எங்கள் ஊர் பக்கத்தில். சரி, ஏழு கீழே இருந்து மேல் இம்மிம்னு இருக்குது. அது இம்மிம். கோல், கோல்னு என்ன சொல்லலாம்? தடி, கழி, கம்பு என்ன சொல்லலாம்? கம்பு சொல்லலாம். இம்மிம் இருக்குது. கம்பம் சொல்லலாமா? கம்பம்னா கோலா? கோல் என்றால் ஒரு தடி, நீளமான தடி அப்படின்னு சொல்லலாம். சரி, நான் போடுறேன். இம்மிம்னா கம்பு, கம்பம் வரலாம். இதற்கு வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் அப்படியே கமெண்ட்ஸில் போடுங்க. எட்டு, வலம் இருந்த இடம் இம்மில் முடியுது. டேஸ் பகலும் பாடுபட்டு உழைத்தான். அல்லும் பகலும் பாடுபட்டு உழைத்தான். அல்லும் போட்டுடலாம். பனிரெண்டு கீழே இருந்து மேல் இல்ல முடியுது. கடிதம் என்றும் சொல்லலாம். கடிதத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா என்ன தான் சொல்லலாம்? மடல் சொல்லலாம். இல்ல முடியுதுன்னா தபால் சொல்லலாம். இது மாவா தாவா என்னென்னு பார்த்துடலாம். பனிரெண்டு, காந்திஜி மேற்கொண்ட யாத்திரை ஒன்று உப்பு வரி எதிர்த்தது. காந்திஜியின் யாத்திரை உப்பு வரி எதிர்த்தது வந்து என்ன யாத்திரை? உப்பு சத்தியாகிரகம். யாத்திரை போனது தண்டிக்கு போனார் காந்திஜி. அப்போ தண்டி யாத்திரை அது. தண்டி போட்டுறேன். தண்டி, அப்போ தள்ளுன்னு இருக்குது. பன்னிரெண்டு, கடிதம் என்றும் சொல்லலாம். இது வந்து தபால். போஸ்ட்மேன் கீழே விழுந்தா எப்படி விழுவார் அப்படின்னு கேட்பாங்க. ஸ்கூல் படிக்கும்போது ஒரு சின்ன ஜோக்கு அது. அது வந்து தபால்னு விழுவார் அப்படின்வாங்க. சரி, பதினாறு கீழே இருந்து மேல் டீல முடியுது. முகத்தை பார்த்து கொள்ள உதவுவது. முகத்தை பார்த்து கொள்ள உதவுவது டீல முடிகிறது கண்ணாடி. பதினாறு இடமிருந்து வலம் கேள ஆரம்பிக்குது. டேஸ் அன்போடு காதலான் நான் எழுதும் கடிதமே. குணா பட பாடலுங்க அது. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பதினாலு மேலிருந்து கீழ். செருப்பு. செருப்புக்கு என்ன போடலாம்? செருப்பு, காலணி.
சரி, பதினைந்து வலம் இருந்த இடம். மூத்த சகோதரி. மூத்த சகோதரி கால முடிகிற கா வந்து அக்கா. சரி, பதினைந்து மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். தர்மம். தர்மத்திற்கு இன்னொரு வார்த்தை பால ஆரம்பிக்குது, என்ன போடலாம்? தர்மம், தானம், அறம் போடலாமா? இது எல்லாமே ஏற்கனவே போட்ட மாதிரியே ஒரு தேஜாவு ஃபீலிங்காகவே இருக்குது இன்றைக்கி. ஏற்கனவே கேட்டதை ரிப்பீட் எதுவும் பண்ணி வச்சுருக்காங்களா? மக்களே, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. சரி, அப்படியே பதினெட்டு வலம் இருந்த இடம் பார்த்துடலாம். மிகுந்த மகிழ்ச்சி. மிகுந்த மகிழ்ச்சிக்கு நிறைய போடலாம்ப்பா. மகிழ்ச்சிக்கு ஆனந்தம், சந்தோஷம், சரியா? நிறைய வார்த்தைகள் இருக்கின்றன. அதுக்கு என்ன போடலாங்கிறத மற்ற கட்டங்களை போட்டு வந்து பார்க்கலாம். அப்படி இதெல்லாம் முடிச்சுட்டு இப்படி வரலாம், இந்த வழியாக வரலாம். பத்து மேலிருந்து கீழ். பத்து மேலிருந்து கீழ். பூங்கா ஆங்கிலத்தில். பூங்கா வந்து ஆங்கிலத்தில் என்ன போடலாம்? பார்க். சரி, பத்து பதினொன்று வலம் இருந்த இடம் பார்க்கலாம். காலி பெருங்காய டேஸ். காலி பெருங்காய காலி பெருங்காய பா இருக்குது. காலி பெருங்காய டப்பா. வாசனை மட்டும் அதில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, பெருங்காய வாசனை. டப்பா போட்டுடலாம். ஒன்பது மேலிருந்து கீழ். பானை வடிவில் இருக்கும் இசைக்கருவி கடம் தான் அது, கடம் போட்டுடலாம். அடுத்தது வந்து ஒன்பது இடமிருந்து வலம். ஏவுகணை சிற்பி என்று அழைக்கப்பட்டவர் பெயரின் பின்பாதி. நப்து நமது அப்துல் கலாம் ஐயா அவர்கள். கேல ஆரம்பிக்குது, கலாம் அப்படின்னு போட்டுடலாம். ஆறு மேலிருந்து கீழ் லால முடியுது. இல்லை, இதை முடிச்சுட்டு வரலாமா? நம்ம இங்கே வருது வந்துட்டு அப்படியே நிறைய பதில்கள் இருக்குன்னு விட்டு போயிட்டோம். ஸோ இதை முடிச்சுட்டு அங்கே போகலாம். பதிமூணு வலம் இருந்த இடம். வண்டி. வண்டிக்கு இன்னொரு வார்த்தைப்பா, நாலு எழுத்து இம்ல முடியுது. வாகனம் போடலாமா? வாகனம். பதினெட்டு கீழே இருந்து மேல் பார்த்துடலாம். வாகனம் இருக்குது. குற்றம் செய்தவன். குற்றம் செய்தவன் குற்றவாளி. குற்றவாளி. அப்போது கு இம்னு இருக்குது. கும். இது என்ன வார்த்தை? கும். மிகுந்த மகிழ்ச்சி. மிகுந்த மகிழ்ச்சிக்கு இன்னொரு வார்த்தை வந்து கும்ல முடியுதுப்பா, கும்ல வருதுப்பா. கும் என்ற மகிழ்ச்சி சொல். குதூகலம் சொல்லாமா? குதூகலம். குதூகலம் என்றால் மகிழ்ச்சி. சரி, கணன் இருக்குது. பதினேழு கீழ் இருந்த மேல். எச்சரிக்கை கலைந்துள்ளது. எச்சரிக்கையாக இருப்பா அப்படிங்கிறாங்க. எச்சரிக்கையை வந்து கலைச்சி போட்டாங்க. கவனம் சொல்லாமா? கவனம் தான் கணன் இருக்குது. கவனயும் நாவும் இம்மும் வந்து அப்படியே மாற்றி போட்டிருக்கோம். சரி, அப்படியே இங்கே வந்துடலாம். ஆறு மேலிருந்து கீழ். சரித்திரம் என்பதன் வேறொரு சொல், கடைசி எழுத்து இல்லை. சரித்திரத்திற்கு இன்னொரு வார்த்தை வரலாறு. லா இருக்குது. வரலா ரூ வந்து இல்லை, கடைசி எழுத்து விடுபட்டிருக்கிறது. ஐந்து இடம் இருந்து வலம். கெட்ட பெயர் என்ன தூரு? கெட்ட பெயர்னா வந்து அவதூறு.
இப்போ ஐந்து கீழிருந்து மேல். தந்தையின் சகோதரி, தந்தையின் சகோதரி வந்து அத்தை தான். அப்படியே போட்டுடலாம், அத்தை போட்டுடலாமா? அத்தை. மூன்று வலமிருந்த இடம் தையில முடியுது. புதிர், புதிருக்கு என்ன சொல்லலாம்? புதிர், புதிருக்கு தையில் முடிகின்ற வார்த்தை புதிர். விடுகதை சொல்லலாமா? விடுகதை, விடுகதையா இந்த வாழ்க்கை. சரி, போட்டாச்சு. மூன்று மேலிருந்து கீழ் வீல ஆரம்பிக்குது. விடுப்பு, விடுப்புக்கு இன்னொரு வார்த்தை வீல ஆரம்பிக்குது, என்ன சொல்லலாம்? விடுமுறை, விடுமுறை. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் வேகமாக கேள்வி பதில் ஒரு வாட்டி சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம் ஒன்று, பெண்கள் நெற்றியில் இருக்கும் மங்கள சின்னம் குங்குமம். அது பார்த்தீங்களா, ஒன்று விடுபட்டிருக்கு. இதனால தான் கிராஸ் செக் பண்ணணுங்கிறது, விடைகளை சரிபார்க்க வேண்டும் என்பது. சரி, இது என்னென்னா ரெண்டு மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். மலையில் ஏற்றி வைத்த தீபம் டேஸ் த ஒளியுடன் எரிந்தது. கூரான்னு இருக்குது. மலையில் ஏற்றி வச்ச தீபம் வந்து என்ன ஒளியோடு எரிஞ்சுதான்ப்பா? குரா ஒளி. குன்றாத ஒளி போடலாமா? குன்றாத ஒளியுடன் எரிந்தது. சரி, நாலு பார்த்துடலாம். மூலிகை குணங்கள் நிறைந்த அருவி ஒன்று குற்றாலம். அடுத்தது ஐந்து, கெட்ட பெயர் டேஸ் தூரு அவதூறு. ஒன்பது, ஏவுகணை சிற்பி என்று அழைக்கப்பட்டவர் பெயரின் பின்பாதி கலாம். பதினாறு, டேஸ் அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. இது வந்து கண்மணி. வலமிருந்த இடம் மூன்று, புதிர், புதிர் வந்து விடுகதை. அடுத்தது எட்டு, டேஸும் பகலும் பாடுபட்டு உழைத்தான். இது வந்து அள்ளும் பகலும் பாடுபட்டு உழைத்தான். பதினொன்று, காலி பெருங்காய டேஸ் காலி பெருங்காய டப்பா. பன்னிரெண்டு, காந்திஜி மேற்கொண்ட யாத்திரை ஒன்று உப்பு வரி எதிர்த்தது. இது வந்து தண்டி. பதிமூன்று, வண்டி, இது வந்து வாகனம். பதினைந்து, மூத்த சகோதரி அக்கா. பதினெட்டு, மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த மகிழ்ச்சி குதூகலம். மேலிருந்து கீழ் ஒன்று, முனிவர் கால பள்ளி, இது வந்து குருகுலம். அடுத்தது வந்து ரெண்டு, மலையில் ஏற்றி மலையில் ஏற்றி வைத்த தீபம் டேஸ் த ஒளியுடன் எரிந்தது, குன்றாத ஒளியுடன் எரிந்தது. மூன்று, விடுப்பு விடுமுறை. ஆறு, சரித்திரம் என்பதன் வேறொரு சொல் கடைசி எழுத்து இல்லை. இது வந்து வரலா, கடைசி எழுத்து ரூ வந்து விடுபட்டிருக்கிறது. ஒன் ஒன்பது, பானை வடிவில் இருக்கும் இசைக்கருவி, இது வந்து கடம். அடுத்தது பத்து, பூங்கா ஆங்கிலத்தில், இது வந்து பார்க். பதினாலு, செருப்பு, இது வந்து காலணி. அடுத்தது பதினைந்து, தர்மம், இது வந்து அறம். கீழிருந்து மேல் ஐந்து, தந்தையின் சகோதரி அத்தை.
ஏழு கோல், இது வந்து கம்பம் நான் போட்டிருக்கேன், வேறு வார்த்தை தெரிஞ்சாலும் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். பன்னிரெண்டு கடிதம் என்றும் சொல்லலாம், இது வந்து கடிதம் என்றால் தபால். அடுத்தது வந்து பதினாறு முகத்தை பார்த்து கொள்ள உதவுவது, இது வந்து கண்ணாடி. அடுத்தது பதினேழு எச்சரிக்கை கலைந்துள்ளது, எச்சரிக்கை ஜாக்கிரதை, இது வந்து கவனம், இது வந்து கலைந்திருக்கின்ற வார்த்தை, அதனால் கவ இம் ந அப்படின்ட்டு இருக்கிறது, கலைந்திருக்கிறது. பதினெட்டு குற்றம் செய்தவன் குற்றவாளி. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.